ஆ இது சட்னி உப்பு போட்டு அரைச்சிட்டிங்களா?
இல்லை இல்லை, உப்பு போட்டு தான் பார்க்க போகிறோம்.
சட்னி ரெடி பண்ணுறேன். சட்னி ரெடி பண்ணிட்டு சாப்பாடு கொடுக்கணும். மணி பத்தரை பத்தே கால் ஆயிடுச்சு. பாவம் என் பையன் தூங்குறான், தங்கச்சி பையன் எழுப்பிட்டான். வெறும் பொட்டுக்கடலை, ரெண்டு பூண்டு பல்லு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு நாலு பச்சை மிளகா அது போட்டு அரைச்சி வச்சிருக்காரு. இங்க பாருங்க கரண்டி பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய கரண்டி பாருங்க. இந்த இந்த கரண்டியெல்லாம் தாளிச்சு கொட்டணுமா? ஒரு பெரிய கரண்டி இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு உடம்பு முடியல, உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்லுங்க. இங்க பாருங்க கிச்சன்லாம் பெப்பர் பேன் அப்படி அப்படியே கிடக்கு. அவ்வளோதான், சட்னி ரெடி.
நல்லா தண்ணி ஊற்றி,
எவ்வளோ பாத்திரம் கிடக்கு, அதுதான் பாத்திரத்தை கொஞ்சம் கழுவி வைங்கிறது.
இன்னும் தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றில, தண்ணி ஊற்றுற ஊற்றலாம்.
சரி அப்படியே சுடுங்க.
இது என்னோட கஞ்சியா?
ஆமாம்
யாருக்கு? அபிகா?
ஆமாம்,
இதுக்கு அப்படியே வச்சு சூடாக்க முடியாது, அதில் சின்ன அடுப்புல வைக்கணும்.
இதில் ஊற்றிக்கலாம். கழுவி தான் வச்சிருக்கேன்.
கேமரா ஆன்ல இருக்கு, தள்ளுங்க.
ஓ அப்படியா? கட் பண்ணிக்கோ, அதான் கட் பண்ணிக்கோ.
இல்லம்மா கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எனக்கு மட்டும் இதில் கஞ்சி வச்சிருக்காரு. எனக்கு குடிக்கிறதுக்கு காலையிலே கஞ்சி. பிள்ளைங்களுக்கு தோசை சுட்டு கொடுக்கணும். சின்ன கிச்சன் தான் எங்கள் கிச்சன், பெரிய கிச்சன்லாம் கிடையாது. எல்லாம் சுற்றி சுற்றி வருவேன், சுற்றி சுற்றி வந்து தான் வேலை செய்வேன். கொஞ்சம் நார்மலாக க உடம்பு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் செய்யலாம். டமால் டமால் சவுண்டு தான் வரும்.